மரண கண்டத்திலிருந்து தப்பிச்சிருவார். மற்றபடி சுக்கிர தசை, செவ்வாய் புத்தி ஜாதகருக்கு கடுமையான விளைவை தரக்கூடியதா இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை நிறைய ஜோசியர்கள் வெளியில ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். அற்பாயுள், மத்திம ஆயுள், தீர்க்க ஆயுள்னு ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை வச்சு எவ்வளவு ஆயுள் அப்படிங்கிறத கணிச்சிட முடியும். ஆனால் ஆயுள் முடியக்கூடிய நேரம், அதாவது மரண நேரம், அதை அவ்வளவு சாதாரணமாக கணிக்க முடியாது. ஏன் அது கஷ்டம்னா, ஜோதிடத்தில் மரணம் நேரக்கூடிய அந்த காலகட்டம்னு சொன்னது எல்லாமே உண்மையிலேயே கண்ட காலம்தான். அந்த கண்டத்தில் இருந்து தப்பிக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒருத்தருடைய ஆயுள் தீர்மானிக்கப்படுது. எல்லா மனிதருக்கும் பாரபட்சம் பார்க்காம, அவங்க ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காம இந்த கண்ட காலம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு குறிப்பிட்ட தசா புக்திகள்ல வரும். அந்த மாதிரி வரக்கூடிய காலகட்டத்தில் நம்ம ஒரு சில விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த கண்ட காலகட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போ அந்த டைம் பீரியட் நடக்குதோ அந்த டைம் பீரியட்ல ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடாது, ஒரு சில விஷயங்கள் செய்யணும். அது என்ன காலகட்டம் அப்படிங்கிறத பற்றி பேசக்கூடியது தான் இந்த வீடியோ. கண்ட காலத்தை பற்றி பேசக்கூடிய நிறைய ஜோதிட நூல்கள், ஜோதிட செய்யுள்கள் இருக்கு. இருந்தாலும் அனுபவ முறையில் ஒத்து வரக்கூடிய ஒரு சில விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவேன். ஒரு ஜாதகத்தில் அந்த ஜாதகர் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அதாவது மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 லக்னங்களில் எந்த லக்னமாக இருந்தாலும் அவருடைய ஜாதகத்தில் குரு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டில் இருந்து எண்ணி 8ஆம் வீட்டுடைய அதிபதி, திரும்பவும் சொல்கிறேங்க, லக்னம் எதுவானாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். குரு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டை லக்னமாக பாவிச்சு அந்த வீட்டுடைய 8ஆம் வீடு, அந்த 8ஆம் வீட்டுடைய அதிபதியுடைய தசை தான் கண்ட காலத்தை ஏற்படுத்தக்கூடிய தசை. அடுத்து எந்த புத்தியில மாரக கண்டம் நடக்கும்? இப்ப லக்னத்துக்கு வந்துடணும். லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியுடைய புத்தியில, அதாவது லக்னத்தை முதல் வீடாக கொண்டு எண்ணி வந்தால் 8ஆம் வீடாக எந்த வீடு வருகிறதோ அந்த வீட்டுடைய அதிபதி, இவருடைய புத்தியில ஒரு ஜாதகருக்கு மாரக கண்டம் நடக்கும். குருவுக்கு 8ஆம் வீட்டு அதிபதியுடைய திசையில், லக்னத்துக்கு 8ஆம் வீட்டு அதிபதியுடைய புத்தியில் ஒருவருக்கு மரணத்துக்கு நிகரான கண்டமோ இல்லை மற்ற அமைப்புகளும் சரியில்லை அப்படின்னா மரணமோ நிகழும். இதுல குருவுக்கு 8ஆம் வீட்டு அதிபதியாக வரக்கூடியவர் லக்ன சுபராக இருந்தாலும் சரி, லக்ன ராஜயோகாதிபதியாக இருந்தாலும் சரி, அவருடைய திசையில் லக்ன அஷ்டமாதிபதியுடைய புத்தியில கண்டம் ஏற்படும். இதற்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். கன்னியா லக்னத்தை எடுத்துக்கிறேன். கன்னியா லக்னத்துக்கு 2ஆம் வீடான துலாம்ல குரு இருக்காருன்னு எடுத்துக்கலாம். இந்த குருவுக்கு 8ஆம் வீடு பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரும். அப்போ சுக்கிரனுடைய திசை கண்ட காலத்தை ஏற்படுத்தக்கூடிய தசை. நான் ஏன் இப்போ கன்னியா லக்னத்தை எடுத்து ரெண்டாம் வீட்டில் குருவை வச்சேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா கன்னியா லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியே சுக்கிரன் தான். அவர் ராஜ யோகாதிபதியாக இருந்தாலும் குரு அமர்ந்த வீட்டுக்கு எட்டாம் அதிபதியாக வர்றதுனால ஒருவருக்கு உயிர்கண்டத்தை ஏற்படுத்துவார். என்ன புத்தின்னு பார்த்தா அடுத்து லக்னத்துக்கு வந்துடணும். லக்னத்துடைய எட்டாம் அதிபதி கன்னியா லக்னத்துக்கு அஷ்டமஸ்தானம் மேஷம், மேஷத்துடைய அதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாயுடைய புத்தியில சுக்கிர தசை செவ்வாயுடைய புத்தியில ஜாதகருக்கு மரண கண்டம் ஏற்படும் அல்லது மரணத்துக்கு நிகரான கண்டம் ஏற்படும். இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? தசாநாதன் சொன்ன இல்லைங்களா, குருவுக்கு ashtamathipathi ஆட்சியாகவோ எட்டிலேயே, அதாவது ரிஷபத்திலேயே ஆட்சியாகவோ, இல்லை குருவோட சேர்ந்து துலாம்ல ஆட்சியாகவோ, இல்லை மீனத்துல உச்சமாகவோ இருந்தால் கண்டத்திலிருந்து ஜாதகர் தப்பித்து விடுவார். இங்கே புத்திநாதனை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியதில்லை. தசாநாதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் இந்த மாதிரி நிலையில இருக்கும் போதும் அவருக்கு சுபர் பார்வை ஏற்படும் போதும், இன்னொரு விஷயமா தசாநாதன் அதாவது சுக்கிரன் லக்னாதிபதியோடு சேர்ந்திருக்கும் போது கண்டத்திலிருந்து ஜாதகர் தப்பித்து விடுவார். அதே மாதிரி தசாநாதனான சுக்கிரன் சந்திரனுக்கு வீடு கொடுத்த, அதாவது உங்க ராசி அதிபதி அவரோடு சேர்ந்திருந்தாலும் ஜாதகர் கண்டத்திலிருந்து தப்பித்து விடுவார். கண்டத்திலிருந்து தப்பித்து விடுவார் அப்படிங்கும்போது மரண கண்டத்திலிருந்து தப்பிச்சிருவார். மற்றபடி சுக்கிர தசை செவ்வாய் புத்தி ஜாதகருக்கு கடுமையான விளைவை தரக்கூடியதா இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை நிறைய ஜோசியர்கள் வெளியில ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கிறது மூலமா உங்க ஜாதகத்துல குரு நின்ற வீட்டுக்கு அஷ்டமாதிபதியுடைய திசையில லக்ன அஷ்டமாதிபதியுடைய புத்தி வரும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த நேரத்துல நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க, அன்னதானங்கள் செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யுங்க. நமக்கு டைம் சரியில்லைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அதிலிருந்து நம்ம தப்பிச்சிடலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.